Hi viewers, welcome to the Hidden Real channel. இன்னைக்கு இந்த பதிவில் பாருங்க, நம்ம என்ன பண்ண போறோம்னா, இந்த டேபிளில் பிளான்ட் அரேஞ்ச் பண்ணியிருக்கோமா இல்லையா? இது ஏதோ டேபிள் மேலே அழகுக்காக அரேஞ்ச் பண்ணியிருக்கோம் இல்லை. இன்னைக்கு இந்த பதிவில் இதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். போன பதிவில், அதாவது நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்கக்கூடிய வியூவர்ஸ்க்கு தெரியும், இந்த பிளான்ட்டை பற்றி முன்னமே ஒரு பதிவு நம்ம செஞ்சுருக்கிறோம். அந்த பதிவில் என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தாவரங்களை வந்து எப்படி வளர்த்துருக்குறாங்க, அதாவது போன பதிவு வந்து கிளீன் அண்ட் கிரீன் என்வரான்மெண்டல் ஃபவுண்டேஷனில் பண்ணியிருந்தோம். இன்றைக்கி நம்ம அங்கே தான் இருக்கிறோம். போன பதிவில் அவங்க நம்மளுக்கு என்ன சொல்லியிருந்தாங்க, இந்த எப்படி இந்த செடியை வளர்க்குறது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க இப்போ இங்கே வச்சிருக்க தாவரங்கள் எல்லாம் அவர்கள் வளர்த்த செடி தான். ஆனால் வளர்க்க பயன்படுத்தப்பட்ட மண் இருக்குது பார்த்தீங்களா, அது அவர்கள் உருவாக்கிய மண். அதாவது இயற்கையை எடுத்துக்கொள்ளாமல் இந்த மண்ணை அவர்கள் இயற்கையான மண்ணை உருவாக்கிறார்கள். அவர்கள் பலவிதமான ஆராய்ச்சிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள் இந்த தாவரத்தை வைத்து. அப்படி ஒரு ஆய்வினுடைய ஒரு பகுதியாக என்ன பண்ணாங்கன்னா, அவங்க உருவாக்கின மண்ணை வச்சு இந்த தாவரங்கள் அதில் எப்படி வளருது, எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுது அப்படிங்கிறதான போன பதிவில் நம்மளுக்கு கொஞ்சம் சொல்லியிருந்தாங்க. அதைத்தான் நம்ம வியூவர்ஸ்க்காக பதிவு பண்ணியிருந்தோம் போன பதிவில். ஆனால் இன்னைக்கு முற்றிலும் மாறுபட்ட ஒரு வேற ஒரு கோணத்தில் இந்த தாவரத்தை நம்ம பார்க்க போகிறோம். என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், என்ன வியூவர்ஸ் இப்போ தெரியுமா, நம்ம கோடையில் இருக்கிறோம். கோடை காலம், வெளியில் வெயில் அதிகம், மூச்சு விட முடியலை. காரணம் என்னென்னா, கோடை வெப்பம் அதிகம் ஆகும்போது காற்றில் இருக்கக்கூடிய ஆக்சிஜன் காற்றே மேலே போயிடும், ஆக்சிஜன் இருக்காது, ஆக்சிஜன் குறைவாக இருக்கும். அப்போ குறைவான ஒரு ஆக்சிஜனை நம்ம சுவாசிக்கின்ற போது நம்மளுக்கு அந்த சுவாசத்தினுடைய அந்த அந்த ஃபுல் ஃப்ரீடம் கிடைக்காது. ஏன்னா ஆக்சிஜன் குறைவாக இருக்கிறனால. சம்மர் வந்தாலே இந்த பிரச்சனை தான். வீட்டுக்குள்ளே இருந்தாலுமே அந்த புழுக்கம், அந்த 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 ஒரு சொஃபகேஷன் எல்லாமே இருக்கும். காரணம் வந்து ஏர் வந்து ட்ரை ஏராக இருக்கும் நம்ம ரூமுக்குள்ளே இருக்கிற நேரம். அப்படி இருக்கக்கூடிய அந்த கண்டிஷனை எப்படி வந்து ஓவர் கம் பண்ணுறது, அப்படி மேனேஜ் பண்ணுறது அப்படிங்கிற ஆங்கிளில் இந்த clean and green environmental foundation தனது ஆய்வுகளை செய்து கொண்டிருக்கிறது. அந்த ஆய்வுகள் மூலமாக அந்த அந்த நம்ம வந்து அந்த நம்ம வீட்டில் உள்ள அறைகளிலே, அதாவது தூங்கும் அறையாக இருந்தாலும் சரி, அது லிவிங் ரூமாக இருந்தாலும் எந்த ரூமாக சரி, இந்த தாவரங்களை வைத்து உள்ளே வைத்து வளர்ப்பதன் மூலமாக அந்த நாம் சுவாசிக்கின்ற காற்றிலே இருக்கக்கூடிய ஆக்சிஜனை குறிப்பிட்ட அளவு உயர்த்தி விட முடியும் என்று அவர்கள் கருதுகிறார்கள், நம்புகிறார்கள். அதன் அடிப்படையாக இந்த ஆய்வையெல்லாம் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இதை வந்து அவர்கள் செய்கின்ற ஆய்வை மெய்ப்பிக்கும் வகையாக என்ன செய்திருக்காங்க, சமீபத்திலே நாசா, அமெரிக்காவுடைய நாசா விண்வெளி ஆய்வு மையமான ஆய்வு கூடமான நாசா வந்து ஆர்கனைசேஷனான நாசா என்ன செய்திருக்கு, கிளீன் ஏர் ஸ்டடி என்ற ஒரு திட்டத்தின் கீழ் ப்ராஜெக்டில் அவங்க ஒரு ஸ்டடி நடத்தியிருக்கிறாங்க. அந்த ஸ்டடி படி ஒரு பூட்டிய அறையிலே, அதாவது பூட்டிய அறை என்று சொன்னால் அதாவது ஏர் ஃப்ளோ இல்லாத அறை, அதாவது காற்று வந்து அங்கிட்டு இங்கிட்டு போகாம ஒரு ஒரு எல்லா ஜன்னல்களும் பூட்டப்பட்ட ஒரு அறையிலே மனிதர்களை வைத்து, அதாவது ஒரு குறிப்பிட்ட நேரம் மனிதர்கள் உள்ளிருக்க செய்து எந்த காற்று ஃப்ளோவும் கிடையாது. அந்த இடங்களிலே இந்த தாவரங்களை வைத்து, தாவரங்கள்னா ஆக்சிஜன் ப்ரொடியூசிங் பிளான்ட் நிறைய இருக்கு. அதை பற்றியான நம்ம போன பதிவில் நம்மளுடைய சேனலை பார்க்குற எல்லாருக்கும் தெரியும். அந்த 8 தாவரமையும் நம்ம ஒவ்வொரு பதிவுலையும் பண்ணியிருக்கோம். அதை டீட்டெயிலாக அப்புறம் இன்னொரு நாள் பேசுவோம். இன்னைக்கு இந்த தாவரங்களை வைத்து அந்த நாசா வந்து ஒரு ஆய்வு செஞ்சதில் அவர்கள் அங்கு உள்ளே இருக்கிற மனிதர்கள் சுவாசிப்பதற்கு தேவையான ஆக்சிஜனை இந்த தாவரங்கள் வெளிவிடுகின்றன என்பதை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதனுடைய அடிப்படையிலே அந்த அவங்க ஆய்வு செய்யும் போது ஒரு 8 தாவரம், ஒரு சின்ன அறை, இந்த மாதிரியான ஒரு அறை, அந்த அறையிலே ஒரு 8 தாவரங்களை மட்டும் வைத்து, இந்த மாதிரியான 8 தாவரங்களை மட்டும் வைத்து அவர்கள் அந்த ஆய்வு செய்து மனிதர்கள் சுவாசிப்பதற்கு தேவையான ஆக்சிஜனை இந்த தாவரங்கள் கொடுக்கின்றன என்று கண்டறிந்தார்கள். அதனுடைய அந்த ஆய்வினுடைய அடிப்படையில் அவர்கள் வந்து ஒரு ரெக்கமெண்டேஷன் பண்றாங்க. என்ன ரெக்கமெண்டேஷன்னா, ஒரு 1800 ஸ்கொயர் ஃபீட் இருக்கக்கூடிய ஒரு ரூமுக்கு இந்த தாவரங்கள், இந்த தாவரம் என்று சொல்லி இந்த சன்சிவீரியா, இந்த தாவரத்தினுடைய பெயர் சன்சிவீரியா. இதற்கு இன்னொரு பெயர் வந்து ஸ்னேக் பிளான்ட் என்ற ஒரு பெயரும் உண்டு, மாமியார் நேக்கு என்ற பாப்புலர் பெயரும் இதற்கு உண்டு. இந்த சன்சிவீரியா பிளான்ட்டை, அதாவது இந்த ஹிப் ஹைட் இருக்கக்கூடிய ஒரு 15லிருந்து 20 தாவரங்களை இந்த 1800 ஸ்கொயர் ஃபீட் இருக்கக்கூடிய இடத்திற்கு வைத்து நாம் அந்த அந்த அறையில் அந்த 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 ரூமில் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஏர் குவாலிட்டியை நல்லா இம்ப்ரூவ் பண்ண முடியும், அங்கு சுவாசிப்பதற்கு தேவையான கூடிய காற்றை நாம் உருவாக்க முடியும் என்று சொல்லி அவர்கள் நம்மளுக்கு இதை வந்து ரெக்கமெண்டேஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த தாவரத்தை, அதாவது ஆக்சிஜன் ப்ரொடியூசிங் பிளான்ட் சொல்லிட்டு நிறைய தாவரங்கள் இருக்கின்றன. ஆனால் குறிப்பாக இந்த தாவரம் வந்து எப்படி சிறப்பு பெறுகிறது என்றால், ஏனைய தாவரங்களிலிருந்து இந்த தாவரம் எப்படி சிறப்பு பெறுகிறது என்று சொன்னால், இது வந்து எப்படி கேட்டீங்கன்னா நல்ல அதிகப்படியான வெப்பநிலையிலையும் கூட இதை வச்சுக்கலாம். அதே மாதிரி மொட்டை மாடியிலையும் நீங்கள் வச்சுக்கலாம், நிறைய வெயில் நிறைய இருக்கிற இடத்துலையும் வச்சுக்கலாம். அதே மாதிரி வீட்டு ரூமுக்குள்ளேயும் வச்சுக்கலாம், இன்டோர் பிளான்ட்டாகவும் வச்சுக்கலாம். அதாவது வெளியில நல்லா வளராட்டி கூட அந்த குறிப்பிட்ட அந்த டிஃப்யூஸ் லைட், இப்போ ஜன்னல் இருக்கு, இந்த ஜன்னல் இருக்கு, இந்த ஜன்னல்ல இருந்து வரக்கூடிய அந்த டிஃப்யூஸ் லைட்டில் கூட அந்த மரத்தில் வச்சுட்டோம்னு சொன்னோம்னா இது வந்து சிறப்பாக வளரக்கூடிய ஒரு தன்மை வாய்ந்தது. குறைந்த அளவே நீர் போதுமானது, மிக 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 குறைந்த அளவு தண்ணீர் இருந்தால் போதும். இது வந்து சஞ்சீவிரியா என்றால் சாகா வரப்பெற்ற தாவரம் என்று இது ஒரு பெயர். அது மட்டும் இல்லாமல் இந்த குறைந்த அளவு தண்ணீர், குறைந்த அளவு வந்து சூரிய ஒளியை பயன்படுத்தி கொண்டு கூட, என்ன செய்யுது கேட்டிங்கன்னா, இது தொடர்ந்து ஆக்சிஜனை வெளிவிடக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி இதுக்கு இருக்குது. ஆகவே அதனால தான் இதுக்கு என்னென்ன ஒரு சிறப்பு பேருக்கு best natural air purifying plant அப்படிங்கிறக்கூடிய இந்த சிறப்பையும் இந்த தாவரம் பெறுகிறது. ஸோ ஒரு லீஃப் இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட ஒரு சின்ன லீஃப், இது ஒரு சின்ன லீஃப். இந்த சின்ன லீஃப் ஒரு நாள் ஒன்றுக்கு 5 ml ஆக்சிஜனை வெளிவிடுகிறது. 5 ml average, ஆனால் ஆவரேஜ் 5 ml ஆக்சிஜனை வெளிவிடுகிறது இரவு பகலுமாக. அதாவது வழக்கமாக எப்படி கேட்டிங்கன்னா, தாவரங்கள் எல்லாம் பகல் நேரங்களிலே மட்டும்தான் ஆக்சிஜனை உமிழும். இரவு நேரங்களிலே பெரும்பாலான தாவரங்கள் ஆக்சிஜனை உமிழாது, அதற்கு பதிலாக கார்பன் டை ஆக்சைடை உமிழும். அதனால தான் அந்த இரவு நேரங்களிலே மரத்துக்கடியிலே தூங்கக்கூடாது அல்லது மரத்துக்கு கீழே படுக்க இருக்க வேண்டாம் என்றெல்லாம் நம்மளுக்கு சொல்லுவார்கள். என்ன, ஆனால் இந்த தாவரத்திற்கு ஒரு சிறப்பு என்னவென்று சொன்னால், இது இரவானாலும் சரி பகலானாலும் சரி 24 மணி நேரமும் ஆக்சிஜனை உற்பத்தி பண்ணக்கூடிய தன்மை வாய்ந்த இந்த தாவரம். ஆகவே இந்த தாவரங்களை வைத்துக்கொண்டு இன்டோர் ஏர் குவாலிட்டி என்று சொல்லுவாங்க. இன்டோர் ஏர் குவாலிட்டி, இந்த அறையில் இருக்கக்கூடிய ஏர் குவாலிட்டியை நாம் வந்து போதிய அளவுக்கு ஏற்படுத்தி கொள்ள முடியும். ஒரு மனிதன் சுவாசிப்பதற்கு தேவையான, ஒரு மனிதனை சுவாசிப்பதற்கு எவ்வளோ ஆக்சிஜன் தேவைப்படும் அப்படிங்கிற ஒரு கால்குலேஷன் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு நிமிடத்திற்கு 7லிருந்து 8 லிட்டர் ஆக்சிஜனை நாம் சுவாசிக்க வேண்டும். அதை கணக்கிட்டோம் என்று சொன்னால் ஒரு நாள் ஒன்றுக்கு 10லிருந்து 11,000 லிட்டர் ஆக்சிஜன் நம்மளுக்கு தேவைப்படுகிறது. இந்த உலகத்திலே வாழக்கூடிய அத்தனை மனிதர்களுக்கும் இது நாள் ஒன்றுக்கு தேவைப்படுகிறது. இந்த ஆக்சிஜனை எல்லாம் கொடுப்பது யார் என்று சொன்னால் இந்த உலகத்திலே வாழக்கூடிய தாவரங்கள் தான். பெரிய பெரிய மரங்கள் எல்லாம் அது கொடுக்கின்றன. அதை பற்றி நம்ம விரிவாக வேறொரு பதிவிலே நாம் பேசவிருக்கின்றோம். ஆகவே அதற்குள் இப்போது போக வேண்டாம். ஆகவே அப்படி அதாவது ஏன் மரங்கள் இருக்கின்ற இடங்களில் பரவாயில்லை, மரங்கள் இல்லாத நகர்ப்புற பகுதியிலே வாழ்கிறவர்களுக்கு அதாவது எப்படி சொல்றது, இந்த போக்குவரத்தின் காரணமாகவும் அந்த மரங்கள் இல்லாத காரணத்தினாலும் இந்த நகர்ப்புறங்களிலே வாழ்கிறவர்களுக்கு அந்த ஏர் குவாலிட்டி என்று சொல்லக்கூடிய இது வெகுவாக குறைக்கப்பட்டிருக்கிறது. இதனால் பல நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆகவே இந்த வாழ்கின்ற இடத்தில் ஏர் குவாலிட்டியை நாம் இம்ப்ரூவ் பண்ணுவதுங்கிறது ரொம்ப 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 அவசியம், தேவையான ஒன்றாக இருக்கிறது. அதை எப்படி பண்ண வேண்டும் என்ற அந்த ஆய்வினுடைய ஒரு பகுதியாகத்தான் இந்த clean and green environment foundation அவர்கள் ஃபவுண்டனை சேர்ந்தவர்கள் இந்த தாவரங்களை வந்து வளர்த்து அதை எப்படியெல்லாம் எந்தெந்த மாதிரியெல்லாம் பயன்படுத்தலாம், ஒரு ஒரு வீட்டினிலே பயன்படுத்த வேண்டும் என்றால் எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம், வீட்டிற்கு அழகு சேர்ப்பதாகவும் இருக்க வேண்டும் அல்லது ஆக்சிஜன் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய அதாகவும் இருக்க வேண்டும். இரண்டையும் அவர்கள் ஒன்றிணைத்து அதற்கான முறைகளை அவர்கள் வந்து கையாளுகிறார்கள். அதை பற்றி விரிவாக அடுத்த பதிவிலே நம்மளுக்கு சொல்வதாக சொல்லியிருக்கிறார்கள். அதை அரேஞ்ச் பண்ணியே காட்டிடுவாங்க. அடுத்த பதிவில் அவங்க எப்படி எல்லாம் அரேஞ்ச் பண்ணி, இந்த ரூம் என்று சொன்னால் அந்த ரூமில் எப்படி அவர்கள் வைத்திருக்கிறார்கள், எத்தனை தாவரங்கள் வைத்திருக்கிறார்கள், எந்த முறையான தாவரங்கள் வைக்கப் போகிறார்கள் அப்படி என்பதையெல்லாம் அவர்கள் விளக்குவதாக நம்மளுக்கு சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே மற்றொரு பதிவிலே அதை பற்றியான ஒரு டீட்டெயிலான ஒரு விஷயத்தை பேசலாம் என்று சொல்லி இந்த பதிவிலே என்னுடைய இணைந்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.